தமிழ் பேசும் உங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இந்த வீடியோ முதல் வந்து ரெக்கார்ட் பண்ற டைம் அண்ட் டேட்டை வந்து முதல்ல சொல்லிடுறேன். டேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து ஏழாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நேரம் இப்போ வந்து என்ன வந்து ஒன்பது மணி. சரியா ஒன்பது மணிக்கு தான் வந்து வீடியோ பண்ணுறது. ஏர்லியாக வந்து இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லி நினைச்சாலும் கூட என்னால் வந்து ஏழாம் போயிட்டு காரணம் வந்து மியூசிக் ப்ரோக்ராம் சம்மந்தமான ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணி கொண்டிருந்ததால இந்த வீடியோ வந்து நம்மளுக்கு ரெக்கார்ட் பண்ணிடலாம் போச்சு. இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த வீடியோ வந்து நாளைக்கு எட்டாம் தேதி, அதாவது ஆல்ரெடி நான் சொன்னது போல இன்றைக்கு வந்து ஏழாம் தேதி, நாளைக்கு எட்டாம் தேதி எங்களோட அப்பாவோட பிறந்த நாள். இன்றைக்கு ஏழாம் தேதி நைட்டே வந்து மியூசிக் ப்ரோக்ராம் சம்பந்தமான வேலைகள் இருக்கிறதால அதை பார்க்கறதுக்காக கிளிநொச்சியில இருந்து மட்டக்களப்பு வந்து நான் வந்து வெளிக்கிறேன். அதை வந்து அவருக்கு வந்து அவரோட Birthday என்று தெரியாத மாதிரியும், நான் வந்து Birthday என்று அவர் அவரோட Birthday வந்து மறந்து நான் வந்து மட்டக்களப்பு போடுற மாதிரியும் ஒரு பில்டப் ஒன்றை போட்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னுக்கே நான் அப்படி ஏழாம் தேதி போகிறேன் ஏழாம் தேதி போகிறேன்னு சொல்லி சொன்ன சொன்னதால வந்து அவருமே இப்போ நினைச்சிட்டு இருக்காரு தன்னோட Birthday மறந்து நான் வந்து போகிறேன்னு சொல்லி சொல்லி. ஆனால் அப்படி இல்லை, எனக்கு எட்டாம் தேதி கட்டாயம் மட்டக்களப்பில் இருந்தே ஆகணும். இருந்தாலும் கூட அப்பாவோட பிறந்த நாளையும் வந்து நான் வந்து செலிப்ரேட் பண்ணணும்ன்ற காரணத்துக்காக பன்னிரெண்டு மணிக்கு வந்து கேக்கை வெட்டிட்டு அப்படில இருந்து மட்டக்களப்புக்கு வந்து பயணத்தை மேற்கொள்ளலாம், அதாவது பயணம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவில் தான் வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சுங்க. எப்படி சர்ப்ரைஸ் பண்ண போறோம் எல்லாத்தையுமே வந்து வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து தெரியும். இது வந்து புதுசாக இருக்க போது ஆல்ரெடி நிறைய சர்ப்ரைஸ் நான் பண்ணியிருந்தாலும் கூட வீடியோவை வந்து எதுவுமே எடுத்து போடல. இந்த வீடியோ கட்டாயமே யூடியூப்ல அப்லோட் பண்ணணும்ன்ற காரணத்துக்காக வந்து இந்த வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கேன். மறக்காம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். கட்
வந்து ரெடி ஆயாச்சு. எல்லாத்தையுமே தூக்கி குப்பை மாதிரி போட்டுத்து ஆளும் வந்து தருவார் தான் வந்து நான் வருவார்னு சொல்லி சொன்ன ஆள் வந்து ஆறு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் பதினோரு மணி. நாங்கள் வந்து decoration பண்ணுறதுக்கு பின்னுக்கு பலாப்பழம் ஒரு தடையாக இருக்கிறதால பலாப்பழத்தை வந்து ஒரு இடத்த இறக்கிட்டு நாங்கள் வந்து decoration வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு பன்னெண்டு மணிக்கு சரியாக வந்து வீட்டை வந்து போகணும் உள்ளுக்குள்ளே. Birthday decoration ரோட்டில் வச்சு யூதில்லைண்ணே வச்சு பலூனையும் காட்டுவோம். பலூனா ரெடியாக இருக்குது. திறந்து நல்லா படிச்சிரும் போல இருக்கிறாங்க. நடு ரோட்டில் வச்சு decoration இடத்தையும் காட்டுவோம். நெக்ஸ்ட் மேல் செட் ஃபுல்லாக வேறு லெவலில் வந்திருக்குது.
ஆ
மேல் செட்டெல்லாம் வேறு லெவலில் வந்தது. இப்போ கீழ் செட்லாம் இருக்குது விளக்கம். ம் நான் என்றதோட நிக்சனை மூத்த காட்டினேன் எப்படி இருக்கும்
அவங்களுக்கே தெரியும் இவன் நாய் தான் அது.
தெரியுமேண்ணா. வாசனாவில் கேக் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் வந்து இதில் காட்டுவோம்.
என்னன்னு சொன்னால் ரோஜுட அப்பாட நாற்பத்தி ஏழாம் Birthday வந்து ரோஜு செய்யணும்னு சொல்லி பிளான் பண்ணி இருந்தார். பிளானுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
கொழும்புலேருந்து வந்துருக்கீங்கன்னா நிக்சன் இந்த பலூன் ஊதுறதுக்கு அங்கே அந்த பலூன் வெடிச்சு
கொழும்பு பலூன் ஊதுறதுக்கு கட்டுறதுக்கு பட்டாசு இப்போ முடிச்சிருக்கு.
இது இப்போ எங்கே கொழுவ போகிறோம்?
அதை உள்ளுக்குள்ளே கீழுக்கு சும்மா நார்மலாக கொழி விடு பிடிச்சி, வேறு வழி இல்லை.
இப்படி வைக்குமா? இப்படி வச்சா பலூன் போட்டால் தெரியாதுடா.
ஓ பலூன் போட்டால் தெரியாதா? பலூன் திறந்த நிகழுக்கு பலூன் எல்லாம் வெளியில் தள்ளி விட்றானே, திறக்க மாட்டேதானே பலூன்.
ம் இப்போ இது தேவையில்ல, இதை தூக்கி இதை என்ன பண்ணும்?
அதெல்லாம் தூக்கி ஏறி ஸ்னோ இதை வந்து கையில் வச்சுக்கோ.
இந்த கேக் எடுத்து முன்னுக்கு போய் இதெல்லாம் கேக்கில் குத்துறதெல்லாம் முன்னுக்கு எடு.
இதெல்லாம் தான்.
இந்த
ம் பன்னெண்டு மணிக்கு சர்ப்ரைஸ் ஆகட்டும் சொல்லி பார்த்து இப்போ அவருக்கு ஒரு டவுட் ஒன்று வந்தது போல நைசான்.
ம்
அப்போ நம்ம என்ன செய்வோமாண்டா, பன்னெண்டரை போல போவோம்.
பன்னெண்டு
பன்னெண்டரைக்கு பன்னெண்டு மணியோட பார்த்துட்டு வருவான. பலூன் எல்லாம் இப்போ உள்ளுக்குள்ள போடணும்.
எங்கே போகணும்?
இதை மூடி போட்டு இல்லை, இதை எப்படி சொல்கிறேன், இதை எப்படி நான் நான் இதை எப்படி வீடியோ
இதை மூட
இல்லை பாரு. பதினொன்று நாற்பத்தஞ்சு நேரம். அதில் வந்து நைட் tea ஒன்று அடிச்சுது. பன்னெண்டு மணியை கவர் பண்ணி கேக் வெட்ட போகணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் காஃபி எது? இடத்துக்கு வந்தாச்சு. கதவு
அது ஆ அப்படியே நான் போட்டு
கதவு திறந்து கிடக்குது. நல்ல வேலை நிக்சன் கோய்க்கா நல்ல வெள்ளமா இறங்கிட்டு அப்படியே போயிட்டு கதவை போய் திறங்கு பார்ப்பேன். நைஸா பன்னெண்டு மணி ஆயிது. வரவேற்பு நடனம் வல்லாவர்கள் நித்திரை கொண்டு விட்டாரா அவர்? ஓகே, பன்னெண்டு மணி இப்போ வந்து வீட்டை வந்தாச்சு. கதவை தட்டி பார்ப்போம் திறக்காரா இல்லையான்னு சொல்லி சொல்லி. இதான் வந்து பர்த்டேக்கு வாங்கின கேக். இதில் நடுவில் வச்சு நான் ரெண்டு எண்பத்தி நாலு ஆக்க பார்த்தாண்டாவா?
சரியா? இதில் குத்துனா
ஆ கொஞ்சம் முன்ன குத்து, அப்படி குத்து, ஒன்றை குத்துறா ஃபஸ்ட்டா, ஒழுங்கா குத்து நிக்சன்.
கொஞ்சம் காட்டு விடு.
ம் ரைட், ஓகே, எல்லாம் ரெடி.
ம்
திருப்பி வச்சிருக்கேன்.
இதை அப்படி திருப்பி வச்சோம்னா இந்த பட்டியை மற்ற மாதிரி திருப்பி வைக்கணும் நிக்சன். அந்த பக்கம் பார்த்த மாதிரி கவனம் முடிச்சு தான் இருக்குதாள். ஆறு பொண்ணு எடுத்து கழிக்காங்க.
கதவு திறந்து வச்சுட்டா ஃபஸ்ட்டு
இது சாதியா இது
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நித்திரே குசா நடிப்பா நல்லா விளம்பு.
வாங்கோ.
டிஷர்ட்டு கீஷர்ட்டை போடுங்க. හවුද මල්ලි කොහමද? பிறந்தநாள் வாழ்த்துக்கள். யூடியூப் வீடியோ வீடியோ எடுத்துக்கோ நீங்கள் வ்ளாக் மல்லி.
தெரியுது ஆறு ஆளுண்டு
கொஞ்சம் உயரமாக வளர்ந்தாதான் தெரியும். நீ கொஞ்சம்
வளராம இருக்கிறாலும் அடையாளம் கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிச்சிட்டு யாரும் தெரியும் தானே? ஓ பாத்தியா
வேலை இல்லையா தம்பி?
டியூட்டிலாம் நீங்கள்
சரி சரி, இதை பார்க்கலாம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்பா.
எப்படி நம்ம டிஷர்ட் எப்படி வேலையை போகணும் மட்டும் தான். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஸ்கை ஓ காசு
Thank you.
இவர்தான் என்னுடைய தம்பி அவர்கள். இவர் தற்பொழுது எனக்கு பெட்டி ஒன்று போட்டிருக்கிறார் சப்பாத்துடன் சேர்த்து. நான் உங்களுக்கு ஒரு ஷூ ஒன்று அனுப்பினேன்.
தம்பி ஷூ என்ன ப்ரைஸ்டா தம்பி? நான் காசு போட்டு விட்றேன் தம்பி.
விலை சொல்லாடு
நான் காசு நான் உனக்கு அனுப்பி விட்றேன், எனக்கு வேண்டி போட்டு விட்றேன் தம்பி.
இந்த குழந்தை வாங்க.
வா
நித்திர ஒரு நடிப்பொண்ணு நடிப்பாள் கிட்ட போய் அங்க அங்க பாத்து
சிரிக்கிற அழகு
அது என்ன,
வா வா,
ஏன் என்ன எழுப்பினீங்க? நான் படுத்திருப்பேன், நித்திர வருது. ம் நீங்க திறங்க திறங்க.
நீங்க வந்துடுங்க. படி பாட்டு.
Happy birthday to you, happy birthday to you,
Birthday to you, happy birthday to you, happy birthday
happy birthday சின்ன காரா போய்த்து, happy birthday to you,
birthday dear, happy birthday to தெரியாதா தம்பி?
birthday dear appa, happy birthday to you.
Happy birthday to you.
அப்படி அதுவும் அப்படி தூக்கி பிடிச்சிங்க நல்லா.
அடிங்க.
ஆ சரி,
அடிக்கடா.
ஓ அடிங்க.
அடிங்க அடிங்க, ஃபுல்லாக அடிங்க. மலைத்துளி மலைத்துளி மண்ணில் சங்கமம், துளி துளி வானில் சங்கமம். நாளைக்கு வேலையாக்களுக்கு வச்சு கொடுங்க. நான் பன்னெண்டு மணியோட மரக்கறி. ஹாப்பி birthday to you. ஊதுங்க ஊதுங்க.
ஓ
ரைட், ஓகே.
நீ போ, என்ன தந்துட்டு
அப்படி இல்லை, சும்மா நார்மலாக வாயில வைங்க. மச்சம் இன்னைக்கு மரக்கறி சும்மா போட்ட மாட்டோம். நீச்சல்
நான் எடுக்கிறேன். ஓகே ப்ரோ, நல்லா இருக்குது ப்ரோ.
எனக்கு பிறந்த நாள் இல்லை, பொங்கலுக்கு தான் பிறந்த நாள் தான் உங்களுக்கு.
மாறி மாறி செய்யுங்கடாப்பா. இங்கே பாருங்க, அப்படி இருந்தவன் நல்லா இருக்கான்னு சாப்பிடுவார்.
நல்லா இருக்காது.
வாசனை கேட்க எப்படி இருக்க மாட்டேன், வேறு லெவலில் இருக்கும். அங்க அதே நான் சொன்னேன் தானே, அவன் சொல்லி தான் இரவை போக்கில் தான் நான் வச்சு வச்சு சாப்பிடணும். நல்ல இடத்துல கேட்க வாங்க. டேய் அவருக்கு தித்தினீங்க நாயனி நீ சேர்த்தியா?
சரி ஆ ஆ சரி.
சரி சரி, ஓகே. என்ன என்ன இப்போ இந்த சர்ப்ரைஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்க நேரத்தில் கண்டுபிடிச்சி தெரியலாமன்ற ஒரு கதை ஒன்று வந்தது எங்களுக்கு.
சுற்றி சுற்றி எவ்வளோ எனக்கு தெரியும்.
ஆனால் சுற்றி சுற்றி தெரிய பிளான் போடலை உண்மையில. நீ முந்தி வந்து பாசெல்லாம் வந்திருந்தா போப்பற மட்டும் வழி கொடுத்து போயிட்டு.
இது என்ன, நான் முந்திருந்தேன், நான் தான் பஸ் ஸ்டாண்ட் அடிச்சு ஓட வச்சிருக்கேன்.
சார் நீ என்ன நான் உன்னிட்ட என்ன ரெண்டு பேரை சொல்லி சொல்லு, பஸ்காரன் ஓடுவான் ஒன்றா தானே.
அவன் கொண்டு வந்து வவுனியால போட்டான். அவ்வளோ நேரம் ப்ரோ நம்ம அதுக்கு அப்புறம் என்ன தெரியும் அவனோட
பார்சல் வந்திருந்தா நான் பிளான் போட்டேன், பார்சல் எடுத்துட்டு போகிற மாதிரி போயிட்டு அப்போ திருப்பி வருவோம் மண்டலி தான் பிளான் போட்டு அதை பிழைச்சி போயிட்டு. சரி, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு முதல் நீங்கள் என்ன நினச்ச? நீங்கள் மறந்து போய்த்தன் போப்புறேன்டா நினச்சேன் முதல் சுத்தம் முதல் அப்படி தான் நினச்சேன்.
தம்பி. நான் அதை சுற்றி அந்த ஆஃபீஸருக்கு
ஏழாம் தேதி போப்புறான், என்னடா எட்டாம் தேதி பிறந்த நாள் என்னடா அவன் ஏழாம் தேதி போப்புறான்ட்டு. ஏழா
ஆளை ரிட்டர்ன் பண்ணி விடுங்கன்னு சொல்லுவேன்.
மல்லி சரி ஹியூசன் பார்சல் ஒன்று வருது யாழ்ப்பாணத்துலேருந்து எடுக்கணும். இப்போ போய் எடுத்தது நாங்கள் அப்படியே வலிக்குடுறோமா?
நீ காதா அப்பாவோட புறவு அடிக்க நான் உனக்கு. ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. ஃபுல்லாகவே பின்னுக்கு வந்து லோட் பண்ணியாச்சு. பஸ்ஸில் வந்து ஒரு பார்சல் ஒன்று எங்களுக்கு வாரத்துக்கு இருந்ததால் வந்து கிஃப்ட்டுகளை கொடுக்க மறந்து வைத்தோம். பெரிய ஒரு சம்பவம். என்ன செய்ய போகிறோம், திருப்பி போக போகிறோம். திருப்பி போயிட்டு கிஃப்டையும் கொடுத்துட்டு மட்டக்களப்பு உரிய பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நிக்சன்
என்னென்னு சொன்னால் கேக்கெல்லாம் வெட்டி எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். ஆனால் கிஃப்ட்டை மறந்துட்டு போயிட்டோம். போயிட்டு திரும்ப தான் பார்சல் கார் காரில் லோட் பண்ணும்போது தான் கிஃப்ட் இருந்தது ஞாபகத்துக்கு வந்தது. அவட சரி கொடுத்துட்டு போயிடுவோம், கொடுத்துட்டு போயிட்டா வேலை முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு கொடுக்குறதுக்கு போகுது. நல்ல ஆளாக அப்பாவும் வழியால் தான் இருக்கார். அப்படியே கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு
கிஃப்ட்டை மறந்து வச்சாங்க. கிஃப்ட்டை மறந்து வை வாகனக்காரன் போய்த்தான் தெரியும், எடுத்துட்டு திரட்டி பிடிச்சி எடுத்து வாரேன்.
ம்
கிஃப்ட் டைம் உடச்சு பாருங்க நீங்கள். இதை காட்டுங்க.
ம் ம் அடுத்த வீடியோ.
ரைட், ஓகே, ரைட். இதையும் உடச்சி பாருங்க என்னன்னு.
ம்.
இன்னொரு அன்பளிப்பு உங்களுக்கு. ஓகே, சர்ப்ரைஸாக வந்து கேட்கலாம் வந்து பட்டியாச்சு. கேக் வெட்டுறதுக்கு வந்த எங்களுடைய அண்ணன் சசி அவர்களுக்கு நன்றி. அதை தவிர்த்து கொழும்பிலிருந்து வந்த எங்களுடைய மன்னார் கலதி அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ரோஜீவ். டாடா.